தமிழகத்தின் பல்வேறு மாவட்டங்களில் கல் குவாரிகளில் அனுமதிக்கப்பட்ட அளவை மீறி குவாரிகள் தோண்டப்படுவதால் பாதிப்பு ஏற்படும் நிலையில் சமூக ஆர்வலர்கள் புகார் கொடுத்தாலும் நடவடிக்கை என்பது இல்லாமல் உள்ளது. இந்த நிலையில் உயர்நீதிமன்றம் அதிரடியான உத்தரவை பிறப்பித்துள்ளது. தமிழகத்தில் நெல்லை, கன்னியாகுமரி போன்ற மாவட்டங்களில் உள்ள குவாரிகளில் எடுக்கப்படும் வளங்கள் அனைத்தும் கேரள மாநிலத்திற்கும், வேலூர் மாவட்டத்தில் உள்ள குவாரிகளில் எடுக்கப்படும் கனிம வளங்கள் எல்லாம் ஆந்திரா போன்ற மாநிலத்திற்கும், கோவையில் உள்ள கனிம வளங்கள் எல்லாம் கேரளாவுக்கும் அனுப்பப்பட்டு வருகிறது. இந்த நிலையில் quarry உரிமையாளர்களை லஞ்ச ஒழிப்புத் துறையினர் விசாரிக்க வேண்டும் என உத்தரவு பிறப்பித்துள்ளது நீதிமன்றம். quarry உரிமம் முடிந்த நிலையிலும் குவாரியை வெட்டி எடுத்ததாக கோவை quarry உரிமையாளர் செந்தாமரைக்கு 32.29 கோடி ரூபாய் அபராதம் விதிக்கப்பட்டது. இதை எதிர்த்து quarry உரிமையாளர் தரப்பில் சென்னை உயர்நீதிமன்றத்தில் வழக்கு தொடுக்கப்பட்டது. இந்த வழக்கு நீதிபதி பரத் சக்கரவர்த்தி முன்பு இன்று விசாரணைக்கு வந்தது. அப்போது மனுதாரர் quarry நடத்த உரிமை இல்லை, சட்டவிரோதமாக எடுத்த கனிமத்திற்கு அபராதம் செலுத்த வேண்டும் என அரசு தரப்பில் வாதம் முன்வைக்கப்பட்டது. அப்போது நீதிபதி கூறுகையில், தீராத பேராசை கொண்ட quarry உரிமையாளர்கள் பூமி தாயின் மார்பை அறுத்து ரத்தம் குடிக்கிறார்கள். பேராசைக்காரர்களிடமிருந்து பூமியை காக்கவே சுற்றுச்சூழல் பாதுகாப்பு சட்டம் உள்ளது. குவாரியை மூடிவிட்டதாக அதிகாரிகள் அறிக்கையை தாக்கல் செய்துவிட்டு மறுபுறம் quarry செயல்பட அனுமதித்துள்ளனர். சுற்றுச்சூழலை பாதுகாக்க வேண்டிய சம்பந்தப்பட்ட துறை ஆணையரின் செயல் அதிர்ச்சி அளிக்கிறது. இயற்கை வளங்கள் துறை கூடுதல் தலைமைச் செயலாளர் எடுத்த நடவடிக்கைகள் பாராட்டுக்குரியது. விதிமீறல் குறித்து லஞ்ச ஒழிப்புத்துறை போலீசார் விசாரணை நடத்தி நடவடிக்கை எடுக்க வேண்டும் என சென்னை உயர்நீதிமன்ற நீதிபதி உத்தரவிட்டார். இதேபோல ஒவ்வொரு மாவட்டத்திலும் உள்ள கல் குவாரிகளில் மோசடி அதிக அளவில் நடந்து வருவதாகவும் இதற்கு ஒரு தீர்வு வேண்டும் என்றும் அமலாக்கத்துறை கடந்த ஆண்டு கல்குவாரி தொடர்பாக சோதனை மேற்கொண்டது. இதில் பெரிய அளவில் ஊழல் நடந்திருப்பதாகவும் தகவல் வெளியானது. இதனையடுத்து தான் கனிம வளத்துறையிலிருந்து அமைச்சர் duraimurugan ஐ பதவி மாற்றம் செய்தது திமுக. மேலும் மாவட்டத்தில் இருந்து கனிம வளத்துறையில் இருந்த அதிகாரிகளையும் இடமாற்றம் செய்யும் வேலை நடந்தது. கல்குவாரியில் நடக்கும் மோசடிகள் எல்லாம் அதிகாரிகளுக்கு தெரிந்துதான் நடைபெறுவதாகவும் இதனை தட்டி கேட்டு சமூக ஆர்வலர்கள் புகார் கொடுத்தால் அவர்களை கொலை செய்யும் அளவுக்கு முயற்சிகள் நடப்பதாக கூறப்படுகிறது. தமிழகத்தில் தான் அதிக அளவில் கல்குவாரி மோசடி நடப்பதால் இயற்கை வளம் குறைந்துள்ளதை காட்டுகிறது.
இதுபோன்று முக்கிய நிகழ்வுகள், அரசியல் தகவல்களை ஆழமாகவும் மாறுபட்ட கோணத்திலும் அறிந்து கொள்ள மறக்காமல் உங்கள் IND TAMIL 24x7 பக்கத்தை பின்பற்றிக் கொள்ளவும். உங்கள் ஒவ்வொரு ஆதரவும் இதுபோன்று பல நிகழ்வுகளின் பின்னணியை அறிய உதவும்.